கோவையில் நாராயண் சேவா சன்ஸ்தான் சார்பாக நடைபெற்ற மாபெரும் இலவச செயற்கை மூட்டு வழங்கும் முகாமில் தமிழகம், கேரளா, கர்நாடகா என பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்பு. ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் செயல்பட்டு வரும் நாராயண் சேவா சன்ஸ்தான் எனும் அமைப்பு இந்தியா மட்டுமின்றி ஆப்பிரிக்க நாடுகள் உட்பட பல்வேறு நாடுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை கால் மற்றும் கைகளை இலவசமாக பொருத்தும் முகாம்களை வழங்கி வருகின்றனர். மேலும் மாற்றுத்திறனாளிகள் நலன்களை கருதி அவர்களுக்கான பல்வேறு பிரத்யேக மையங்களை நடத்தி பயிற்சி வழங்குவது, நலத்திட்டங்கள் வழங்குவது என சமூக நலப்பணிகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழகத்தில் முதன்முறையாக கோவையில் கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்ற முகாமில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை மூட்டு மற்றும் காலிபர்களுக்கான அளவீடுகள் எடுக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அளவீடுகள் எடுக்கப்பட்ட செயற்கை மூட்டுகளை பயனாளிகளுக்கு மருத்துவ குழுவினர் உதவியுடன் பொருத்துவதற்கான முகாம் கோவை இடையர்பாளையம் பகுதியில் உள்ள மகேஸ்வரி பவன் அரங்கில் நடைபெற்றது. இதற்கான துவக்க விழாவில் நாராயண் சேவா சன்ஸ்தான் அமைப்பின் தலைவர் பிரசாந்த் அகர்வால், மகேஸ்வரி சங்கத்தின் தலைவர் கோபால் மகேஸ்வரி, மகேஸ்வரி பவன் செயலாளர் சந்தோஷ் முண்டாடா, சமூக ஆர்வலர்கள் கமல் கிஷோர் அகர்வால், வெங்கடேஷ், சீதாராம், ராஜஸ்தான் சங்கத்தின் தலைவர் கௌதம் ஸ்ரீ ஸ்ரீமால், கைலாஷ் ஜெயின், செய்தி தொடர்பாளர் பகவான் பிரசாத் கவுர், ஹரிபிரசாத் லட்டா, ஐஸ்வர்யா திரிவேதி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் கோவை, ஈரோடு, சேலம், மதுரை, திருச்சி என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கர்நாடகா, கேரளா மாநிலங்களிலிருந்து கலந்து கொண்ட 738 மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை மூட்டு மற்றும் காலிபர்கள் பொருத்தப்பட்டன. இதில் 50க்கும் மேற்பட்ட மருத்துவ குழுவினர்களுக்காக தனித்தனியே அரங்குகள் அமைக்கப்பட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கை கால்களை பொருத்தி செயல்படுவதற்கான பயிற்சிகளை அளித்தனர். சுயமாக நடக்க முடியாமல் உதவியாளர்களுடன் வந்த மாற்றுத்திறனாளிகள் இலவசமாக செயற்கை மூட்டுகளை பொருத்தி தானாக நடந்து சென்றதைக் கண்ட உறவினர்கள் நெகிழ்ச்சியுடன் கண்டு மகிழ்ச்சியடைந்தனர்.
நான் சந்தோஷ் முந்துடா, மகேஸ்வரி சமாஜோட செக்ரட்டரி. இப்போ இந்த லிம்ப் கொடுக்குறாங்க, ஆர்டிஃபிஷியல் லிம்ப். இதோட இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இதோட cost 1 lakh rupees per limb. But இது நாராயண் சேவா சன்ஸ்தான் இதோட காஸ்ட் ஓன்லி 10,000 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. பட் கோயம்புத்தூரில் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. 1000 பீப்புளோட மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிருக்காங்க 2 மந்த்ஸ் முன்னாடி. இன்றைக்கி 640 பேருக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் பூரா சர்வீஸ் கொடுக்குறாங்க. நோ சார்ஜஸ். சாப்பாடெல்லாம் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். ஈவன் மண்டபம்க்கு no charge, free of cost available பண்ணியிருக்கோம். Thank you, நன்றி.